பணம் மகிழ்ச்சியை தராது என்பதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? நேற்று மாலை நான் மிகவும் பசியுடன் இருந்தேன். அதனால் உடனடியாக என் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு பானிபூரி கடைக்கு விரைந்து சென்று அங்கு ஒரு தட்டு பானிபூரி வாங்கி சாப்பிட ஆரம்பித்தேன். பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அடிக்கடி அந்த கடை பையனை தொந்தரவு செய்தேன். தம்பி, கொஞ்சம் வெங்காயம் போடு. தம்பி, குடிக்க தண்ணீர் கொடு. தம்பி, இன்னும் கொஞ்சம் மசாலா போடு. முகத்தில் எந்த விதமான சலிப்போ கோபமோ காட்டாமல் நான் கேட்டதையெல்லாம் பொறுமையுடன் எடுத்துக் கொடுத்தான் அந்த பையன். மொத்தம் மூன்று தட்டு பானிபூரி சாப்பிட்ட பிறகு என் பசியும் அடங்கியது, வயிறும் நிரம்பியது. கடைசியாக சாப்பிட்டு முடித்து பணம் செலுத்தும் போது அந்த பையனுக்கு பத்து ரூபாய் டிப்ஸ் கொடுக்கலாம் என்று முடிவு செய்தேன். தம்பி, இந்தா நாற்பது ரூபாய் இருக்கு, முப்பது ரூபாய் நான் சாப்பிட்ட மூணு தட்டுக்கு, அப்புறம் பத்து ரூபாய் நீ டிப்ஸா வச்சுக்கோப்பா என்று நான் கூற, ஆரம்பத்தில் அதை மறுத்தாலும் பின் என்னுடைய வை வற்புறுத்தலின் பேரில் அந்த காசை சட்டைப்பையில் சந்தோஷமாக போட்டுக்கொண்டார். மூன்று தட்டு பானிபூரி சாப்பிட்ட சந்தோஷத்தை விட அந்த பையனுக்கு கொடுத்த அன்பளிப்பு, அதனால் அவனுக்கு ஏற்பட்ட முகமலர்ச்சி எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. பணம் மகிழ்ச்சியை தராது என்று யார் சொன்னது? வாழ்க்கையில் பணம் எப்போதும் மகிழ்ச்சியை தரும். அதை மற்றவருக்கு கொடுக்கும் போது, முக்கியமாக இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் தரும்போது.